கனடாவில் நினைவு தூபம் ஒன்றும் ஏற்றப்பட்டிருந்துச்சு. இது சோசியல் மீடியாவில் பல பயங்கரமான ஒரு வைரலாக போன ஒரு விஷயம். இங்கே ஒவ்வொரு ஒரு வீரர்களுடைய பெற்றோராக இருக்கலாம், அவர்களுடைய மனைவிமாராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அவர்கள் அவர்களுக்காக வேண்டி நினைவு கூர்ற இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தா வல்வெட்டித்துறையில் பல தமிழ் இளைஞர்களை இழந்த அம்மாமார், அவங்களோட மனைவிமார் பலர் வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால் அவர்களும் அந்த சோகத்துக்குள்ளாகி இருக்கிறாங்க. நேற்றைய தினம் இலங்கை முழுவதுமே பல இடங்கள்ல இலங்கை இராணுவத்தினுடைய ஒரு நினைவு நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாடாக நேற்றைய நாள் அமைஞ்சிருந்துச்சு. அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களும் அந்த நினைவு நாளுக்கு அந்த நினைவு நாள் நிகழ்வு நடைபெற்றிருந்துச்சு. அந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருந்தார். அத்தோட அதில் படை தளபதியாக இருந்தவர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றினது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த இடத்துல மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அங்க வாரத்துக்காக வேண்டி அவங்க விண்ணப்பிச்சும் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை அவங்க வர வைக்கல. அந்த அவங்க மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ரிக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இப்போ இது தொடர்பாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறாங்க. பொதுஜன பெரமுனனுடைய பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் சொல்றாருன்னு சொன்னால், இலங்கையினுடைய வெற்றிக்காக வேண்டி, இலங்கையினுடைய விடுதலைக்காக வேண்டி போராடுறதுக்காக வேண்டி எல்லா இராணுவத்தினருக்கும் தலைமைத்துவமாக இருந்தவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள். அவர்களுடைய தலைமையின் கீழ் தான் இந்த யுத்தங்கள் நடத்தப்பட்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இலங்கைக்கு ஒரு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு உயர்தரமான ஒரு நாயகன், உயர்தரமான ஒரு தலைவன் அந்த அந்த நிகழ்வுக்கு அந்த நிகழ்வுல பங்கு பெற்றதுக்காக வேண்டி கடிதம் மூலமாக நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியும் அந்த ரிக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க கழிச்சிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாம நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், இந்த இராணுவ தினத்தை, அந்த இராணுவத்தினுடைய நினைவு தினத்தை, அந்த யுத்த முடிவினுடைய நினைவு தினத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டி, அந்த படை வீரர்களுடைய நினைவுகளை கொண்டாடுறதுக்காக வேண்டி என்ன செய்திருந்தாங்கன்னு சொன்னால் நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. இப்போ இந்த வகையில் கனடாவில் நினைவு தூபம் ஒன்றும் ஏற்றப்பட்டிருந்துச்சு. இது சோசியல் மீடியாவில் பல பயங்கரமான ஒரு வைரலாக போன ஒரு விஷயம். அதாவது தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை வேறொரு நாட்டில் பதிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி அதுக்கு ரிப்ளை பண்ணுறதும் அந்த வீடியோ போட்டு ஏதேதோ சொல்கிறதும், அதாவது அந்த அந்த டைமில் நான் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. நிலை குலைஞ்சு நிற்கிற ஒரு விஷயத்தை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம நேற்றைய வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த படை வீரர்களை பற்றி பேச போகும்போது இந்த காணாமலாக்கப்பட்ட இளைஞர்கள் சம்பந்தமாக பேசுவாரா, அப்படி பேசப்படுவாரா அப்படின்ற விஷயத்தை நாம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், கேள்வியில் கேட்டிருந்தோம். அப்போ இதுக்கு கொஞ்சம் பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, பர்சனலாகவும் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்களா இருந்தால் நேற்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்கிறார். எப்படின்னு சொன்னால், இந்த யுத்தம் அப்படின்றது வந்து, அதாவது இந்த போர் இருக்குது தானே, இந்த யுத்தம் வந்து, இந்த யுத்தம் ஒரு ஒரு அழிவான ஒரு யுத்தம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்ட ஒரு யுத்தம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு ஒரு என்னது ஒரு பேரழிவுக்குரிய ஒரு யுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த யுத்தத்தை சொல்லியிருந்தாரு. இந்த யுத்தத்துல என்ன விட இந்த யுத்தத்துல கலந்து கொண்ட உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய படையினர்களுக்கு அவர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம 12,400 சொச்சம் படையினருக்கு வந்துட்டு உயர் ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஒரு இதுல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு உயர் பதவி கொடுக்கப்பட்டிருக்குது. 12,400 பேர் கிட்டத்தட்ட உயர் பதவி கொடுக்கப்பட்டிருந்துச்சு நேற்றைய தினம். இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்களா இருந்தா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்றால், இங்கே ஒவ்வொரு ஒரு வீரர்களுடைய பெற்றோராக இருக்கலாம், அவர்களுடைய மனைவிமாராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அவர்கள் அவர்களுக்காக வேண்டி நினைவு கூர்ற இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா வல்வெட்டித்துறையில பல தமிழ் இளைஞர்களை இழந்த அம்மாமார், அவங்களோட மனைவிமார் பலர் வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா அவர்களும் அந்த சோகத்துக்குள்ளாகி இருக்கிறாங்க. அவர்களும் பல விஷயங்களை ஆகி இருக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் வந்து யுத்தத்தின் காரணமாக நடந்தது. இந்த யுத்தம் எதற்காகன்னு சொன்னா இனவாதம் பேசப்பட்டு இந்த ஜாதி மதம் என்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அதன் மூலமாக சுகமடைஞ்சவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. எனவே இந்த மாதிரியான விஷயங்களை இல்லாமலாக்குறதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருந்தாங்க. அதோட சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, வடக்குலையும் தெற்குலையும் இப்போ நிறைய பேர் என்னன்னு சொன்னால் இந்த இனவாதத்தை பேஸ் பண்ணி, இப்போ பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை கிளப்புறதுக்கான காரணம் வேறொன்றுமே இல்லை, அவர்கள் பலத்தை பிடிப்பதற்காக, அவர்கள் அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வர்றதுக்காக தான் இந்த மாதிரியான குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த குழப்பத்தை ஏற்படுத்த விடாம இந்த மாதிரியான விஷயங்களை இல்லாமலாக்குறதுக்கு எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் அப்படின்னு சொல்ற விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினத்தில் சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில கொழும்பு மட்டும் இல்லாம இலங்கையில பல இடங்கள்ல இந்த படையினருக்காக வேண்டி, அதாவது இலங்கையின் இராணுவ படையினருக்காக வேண்டி அவர்களுடைய நினைவுகளை கொண்டாடுறதுக்காக வேண்டியும், அது மட்டும் இல்லாம அந்த யுத்தம் வென்றுட்டோம் அப்படின்ற அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக வேண்டியும் பல நிகழ்வுகளை மேற்கொண்டிருந்த விஷயம் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இந்த வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா புலம்பெயர் தமிழர்கள் வெளிநாட்டிலையும் கலக்கி இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் அவங்க அங்க இருக்கக்கூடிய நினைவு தினத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டியும், அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு வகையிலையும், எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்ற ஒரு வகையிலையும், அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட விஷயத்துக்கு விடை வேண்டும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் தலையங்கமாக வச்சு அவங்களும் பல போராட்டங்களை செய்திருந்தாங்க. அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்துச்சு. என்னன்னு சொன்னா காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக வேண்டி, அதாவது யுத்தத்துல வந்துட்டு படுகொலை செய்யப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்டுச்சு, இந்த யுத்தத்தை பேரா வச்சு அப்படி செய்யப்பட்ட படுகொலைகள் இருந்துச்சு. எனவே அந்த விஷயத்தை கட்டாயமா அவங்க சொன்ன விஷயத்தை நாங்கள் பாராட்டியாக வேணும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னு சொன்னா, இப்போ இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய படையினர்கள் அனைவரும் சேர்ந்துதான் தமிழீழ விடுதலை புலிகளை அழித்தார்கள் அப்படின்ற ஒரு வகையில தான் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்காங்க, இதை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதை வந்து ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், பல நாடுகளுடைய ஒத்துழைப்பின் மூலமாகத்தான், பல நாடுகளுடைய ஒத்துழைப்பின் மூலமாகத்தான் இந்த கொண்டாட்டத்தை, இந்த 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 வெற்றி எங்களுக்கு அடைய முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். எனவே இராணுவ படையினர் மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய படையினரும் சேர்ந்து தான் இதை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் அவர கதையிலிருந்து வெளிவருது. அது மட்டும் இல்லாமல் நீங்க பாத்தீங்களா இருந்தா 60வது வான்படையினுடைய 60வது வருடங்களை வருடத்தை கொண்டாடுறதுக்காக வேண்டி கோல் பேஸ்ல ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற்று கொண்டிருந்துச்சு. இது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல இது நடைபெற்று கொண்டிருந்துச்சு. அந்த காலத்துல நீங்க பாத்தீங்களாக இருந்தா பாகிஸ்தானுடைய கொடி அடிக்கப்பட்டிருந்துச்சு. விளங்கிட்டா? பாகிஸ்தானுடைய கொடி அடிக்கப்பட்டிருந்துச்சு. அதோட இலங்கை கொடியும் அடிக்கப்பட்டுச்சு. அப்ப இடைக்கிட பாகிஸ்தான் கொடியெல்லாம் அடிக்கப்பட்ட காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை நாங்க கேட்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, இவன் இந்த நாடும் யுத்தத்தை வெல்றதுக்காக வேண்டி வான்படைக்கு சப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனா பாகிஸ்தான் நாடும் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று முன் வருது. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் வெளிநாட்டுடைய உதவியோட இவங்க யுத்தத்தை வென்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் உண்மையிலேயே இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா நிச்சயமாக சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னா, இப்ப கூட இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள்னு சொன்னா இந்த முஸ்லிமாக்கள் இந்த இந்துவாக்கள் அப்படின்றது கிடையாது. தமிழ் பேசக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சகோதரரும் ஒவ்வொரு நண்பனும் ஒவ்வொரு அம்மா அப்பா சகோதரன்மார் பாட்டன் பாட்டி பூட்டிமார் எல்லோரையும் தான் சொல்றேன். தமிழ் பேசக்கூடியவங்க இருந்தாங்களாக இருந்தா அவங்க வணங்கக்கூடிய வணக்கம் வித்தியாசமாக இருக்கலாம், அவர்களுடைய தெய்வங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், அவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருந்தாலும் தமிழ் மொழியை நாங்க பேசுறோமாக இருந்தா, தமிழ் மொழியை நாங்க கதைக்கிறோமாக இருந்தா, நாங்கள் அனைவரும் தமிழர்கள். இந்த தமிழர்கள் என்ற உணர்வோடு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தோமாக இருந்தா நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனையும் எங்கேயுமே வராது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாம நாங்கள் இலங்கையர் என்ற உணர்வோடு சிங்களவர்களாக இருக்கலாம், அதாவது சிங்களவர்கள் என்றால் சிங்களம் பேசக்கூடியவர், அதுல கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், இந்துக்கள் இருக்கலாம், முஸ்லீம் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா சிங்கள மொழியை பேசக்கூடிய சிங்களவர்களை தான் நான் சொல்றேன், ரைட்டா? சிங்களவர்கள் தமிழர்களோடு சேர்ந்து, தமிழ் பேசக்கூடிய மக்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பாங்களா இருந்தா இந்த இலங்கையை போன்ற ஒரு சிறந்த நாடு உலகத்தில் எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா சிங்கள மக்கள்லையும் சிங்களம் பேசக்கூடிய மக்கள்லையும் பலர் வந்து சில துறைகள்ல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தமிழ் மக்களும் தமிழ் பேசக்கூடிய மக்களும் பல துறைகள்லையும் பல தேர்ச்சிகளை பெற்றிருக்கிறாங்க. இந்த தேர்ச்சிகள் எல்லாம் வச்சு நாங்கள் எல்லோரும் இலங்கையர் அப்படின்ற ஒரு உணர்வோடு நாங்கள் செயற்பட்டோமாக இருந்தா, இந்தியாவில் நீங்க பாத்தீங்களா இருந்தா we are Indians அப்படின்னு சொல்லி முஸ்லீம், அதாவது இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள், இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள், மற்றது ஏனைய மதங்களை மதங்களையும் சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் இந்தியர்கள் என்ற உணர்வுகளோடு அவங்க செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு உணர்வோடு ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இருப்பாங்களா இருந்தால் நிச்சயமாக இந்த இலங்கையை மாதிரி ஒரு சிறந்த நாடு எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சின்ன ஒரு நாடு, இதுக்குள்ளேயே பல பிரிவினவாதத்தை உண்டாக்கி தமிழர்களை நசுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். சில இடங்கள்ல வந்துட்டு இப்போ உண்மையான தமிழன் என்னன்னு சொன்னால் சிங்களவர்களை மதிப்பான், மதிச்சு அவர்கள் செய்கிற எதிர்ப்பைத்தான் எதிர்த்து கொண்டிருக்கிறானோ தவிர அவர்களை ஒதுக்கி வீசல. விளங்கிட்டு அதை நன்றாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். சிங்களவர்களை எதிர்க்கிறது அப்படின்றது கிடையாது, சிங்கள மக்களை நேசிக்கிறோம், ஆனால் சிங்கள பெரும்பான்மை எங்களை நசுக்கிறது அப்படின்ற ஒரு உணர்வோட தமிழர்கள் ஒரு ஆதங்கத்தை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான் விஷயமே தவிர இதில் பெரிய ஒரு விஷயம் உண்டு இல்லை. எங்களுக்கு தனிமையாக நாடு தாங்கன்னு கேட்கவும் இல்லை, உடைச்சி சிங்கள நீங்கள் எல்லாம் ஓடுங்கன்னு சொல்லவும் இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தனியாக ஆட்சி செய்யணும், எங்களுக்கு வேறு ஆட்சி, வேறு மாதிரியான விஷயங்கள், வேறு மாதிரியான பணப்பரிமாற்றம், வேறு மாதிரியான கொடுக்கல் வாங்கல், அந்த மாதிரி வேறு வேறு விஷயங்கள் தேவை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது நாங்கள் இலங்கைக்குள்ளே தான் வாழணும், இலங்கையர்களாகத்தான் இருக்கணும், ஆனால் எல்லோருக்கும் சமமான உரிமை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் எல்லோரும் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறாங்க, எல்லோரும் அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் இதைத்தான் அடிப்படையாக வச்சு பேசிக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. எனவே மக்களே, இந்த காணொலி இதோட முடிஞ்சிட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக சொல்லுங்க, நிச்சயமாக அது நானும் தெரிஞ்சுக்கொள்றேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.